ஓடு நெத்தி போட்டு மகளே, ஓடு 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 ஓடு. பாரு அவளுக்கு நெத்தி போட்டு மகளுக்கு சந்தோஷம், நாலு காலும் பறக்குது பைவில்லைக்கு. மலிச்சு மலிச்சு மலிச்சுன்னு தவுறா. ஏறு நெத்தி போட்டு மகளே, ஏறு ஏறு ஏறு, மலிச்சுன்னு ஏறு தவுறா. நல்லா மலிச்சு மலிச்சு மலிச்சுன்னு தவுறா. கை கால் நல்லா வரப்பு வருது பைவில்லைக்கு. இந்த சரியான பருவம். கூடவே போ. இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக பிறந்து 2 மாதம் தான் ஆகுது. பையவுல நம்ம நெத்தி போட்டு மக அவ வீட்டில் கட்டுப்படுத்த முடியல. சேட்டை படு சேட்டைங்க. இந்த தெருவுலேருந்து நடு தெருவு தெற்கு தெருவில் ஊரை சுற்றுறா. பையவுல மொசக்குட்டி அவன் துணைக்கிறேன், அவனை மேட்சில் பற்றிட்டோம்ல, அதனால் அவனை காண கத்துறான். அதான் பைபிள் எப்படி சேர்த்து உள்ள பற்றி விட்டாச்சு. வா மழை பெய்யறதுக்கப்புறம் பத்தணும்னு நினச்சேன். எங்கே கேட்குற கூட வந்து நீ வந்து 2-3 அலைஞ்சா அதோட சரி வீட்டில் படுத்துக்கிருப்பா. வாங்க நம்ம மேய்ச்சலை ஸ்டார்ட் பண்ணுமா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். அப்புறம் நம்ம மொசக்குட்டி மகன் அப்படித்தான் பைபிளில் முத முத வந்து கத்தி கிடந்தியான். அப்புறம் அவனா ஓடியாந்துடுறாங்க. இப்போ கொஞ்சம் கை கால் வரப்பு வந்துருச்சு. கொஞ்சம் அவள் கொஞ்சம் தண்ணி நல்லா குடிக்கிறா அவங்க அம்மா. அதனால் கொஞ்சம் பால் கொடுத்துட்டு காப்பாற்றிட்டா பைபிளில் மொசக்குட்டி மூக்காய் ராக்காய். உமிச்ச ரசிகர் மன்றம் போங்க, உள்ளே போங்க. இன்றைக்கி இந்த பக்கம் இருந்து இப்படி சுற்றி வருவோம். எப்பயும் நம்ம அந்த பக்கம் போவோம். இன்றைக்கி இப்படி இருந்து இப்படி போவோம். ரெண்டை கடிச்சிக்கிட்டே போட்டு. உங்களுக்கு என்னடா ஆச்சு? ரெண்டு பேருக்கும் நல்லா தானே வந்தீங்க, அதுக்குள்ளே என்ன வாய்க்காத தகராறு? போடா பையன் உள்ள விட்டு கொடுத்து போயிட்டான் நம்ம சம்மார பாண்டி. இவன் கொஞ்சம் வீரப்பா தான் இருக்கேன் நம்ம கருப்பசாமி. ரெண்டு பேரும் இவன் தான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு நேற்று பெரிய கடை கிட்ட போய் தான் உங்களுக்கு கொம்பு ஓடியாமல் இருந்தால் சரிதான். இந்த முள்ளுக்குள்ளே வேற ஏறி போகிறாங்க பைபிள். நீ உள்ளே இருக்க பண்ணியெல்லாம் ஊசி போட போகிறீங்களா? எனக்கு நல்லா தெரியுதுடா. நீ வேற போய் தண்டை வருவீங்க. ஓடு கண்ணு பையே, நீ மொதல் போ. நண்பர்களே, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். நான் ஒரு 7 நாளா 6 நாளா வீடியோ போடாமல் இருந்தேன். மொதல் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். 2-3 நாளைக்கு வீடியோ வராது. அதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோ வராமல் இருந்துச்சா நிறைய பேர் கமெண்ட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, வீடியோ போடுங்க ப்ரோ, என்னாச்சு ப்ரோ, ஏதாச்சும் ப்ரோ. சில பேர் ஃபோன் கால் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஆஹா பயவுள்ள மண்டையை போட்டான் போல, போய் சேர்த்துட்டான், படையை கட்டாங்க போல, சொல்லி முடிச்சு நம்ம ஊர் இந்திய தேர்தலில் வாக்காளர் பட்டியல் ஒருத்தன் நீக்கப்பட்டது மாதிரி காணாமல் போகிற பட்டியல் சேர்த்து நினச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஃபோன் கால் வருது. நான் என்னடா என்னால் எடுக்க முடியல. எனக்கு ஒரு நாள் வர காய்ச்சல் வர டயட்டில் குளிர் காய்ச்சல் வந்துருச்சு. ஃபோனு நான் தொடவே இல்லை. அந்த ஒரு 2-6 நாள் எப்பயோ ஒரு நாள் ரெண்டா தொட்டேன். அதுக்கப்புறம் அந்த மெசேஜ் பார்த்தேன், வளைச்சு வளைச்சு வந்துருச்சு. நான் நினச்சேன் நம்ம சப்ஸ்கிரைப் நினச்சாங்க பயவில் சுற்றிட்டா போல, சோழி பிடிச்சி இதோட பயவில் ஒருத்தன் கதை காலி நினச்சிட்டீங்க அவளை. ஆனால் நானும் சரி கால் பண்ணுவோம் திருப்பின்னு பார்த்தேன். சரி விட வீடியோ போட முடியல, ஒரே இதை போட்டுக்கிற முடியாது. அதான் அந்த வீடியோவை அப்போயே எடுத்து எடிட் பண்ணி போட்டுடலாம், இடையில ஒரு வீடியோ போடணும்னு பார்க்குறேன். நான் எடிட் பண்ண முடியாது. கடைசி லைட்டாக ஃபீவர் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதான் கேட்க நினச்சேன், நீங்கள் என்ன நினச்சிங்க பைபிளில் சொல்லி முடிச்சு நினச்சிங்க. எளியம்மா, நான் ஒரு 7 நாள் காணாமல் போன மாதிரி நீங்களும் உள்ளே இந்த முள்ளுக்குள்ளே போய் காணாமல் போகிறீங்க. நீங்கள் போகிறது சரியில்லை, சரியான முள்ளுக்குள்ளே போயிட்டாளுங்க. எங்கே போகக்கூடாதுன்னு நினச்சி அங்கே போயிட்டாளுங்க. என்கிட்ட 2 துத்தியாவது கடிச்சாலும் நல்லாயிருக்கும். இல்லை வாங்க வாங்க உள்ளே போங்க, நேராக உள்ளே போயிட்டு உள்ளே இருக்க பண்ணி எல்லாத்தையும் ஊசி போடுங்க. கரெக்டாக வெளியே வந்து நின்றுருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே கரெக்டாக இதை தாண்டி போனாங்க, அதை பாதையை தாண்டி இந்த பக்கம் போனாங்க, கண்டுபிடிக்க முடியாதுங்க. நான் செத்தேன் அவ்வளோதான். வந்து ஒரு 30 பேர் இருக்காங்க, இன்னும் ஒரு 10-20 பேரை காணோமே. ஒருத்தி கத்துறா அவரு, எம்மா எம்மா யாத்தே எங்கே விட்டு யாத்தே விட்டுட்டு போயிட்டாளா, எங்கிட்டு இருக்கா, அவ வரமாட்டா அவ்வளோதான். ஆத்தே அப்படியே நம்ம புது மாப்பிள்ளையோட கலர் மாதிரியே இருக்காங்க, எந்த வித மாற்றம் இல்லாமல். அதே இடத்துல இவனுக்கு பின்னங்கால் ரெண்டு ரெண்டு முதுகில் இருக்குது, முகம் மட்டும் வெள்ளையாக இருக்குது, அவ்வளோதான். அவனுக்கு கருப்பாக இருக்குது. உண்மையிலே நண்பர்களே, நான் மண்டைக்கிட்டே போட்டிருந்தீங்கன்னா என்ன நினச்சிருப்பீங்க? அதாவது பெரிய பெரிய தலைவர்கள் மாதிரி இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு நினச்சிருப்பீங்களா? இல்லை அஞ்சலி செலுத்துகிறோம்னு நினச்சிருப்பீங்களா? எதுவாக இருந்தாலும் மனசுக்குள்ளே வச்சுங்க, வெளியே கமெண்ட்டில் சொல்லிடாதீங்க. அதான பார்த்தா என்னடா வராமல் இருக்கீங்க, மரத்தை பயன் பார்ப்பீங்க, இல்லை டைனோசர் பரம்பரை எல்லாமே வந்து கரெக்டாக போங்க. நீங்கள் இந்த முள்ளுக்குள்ளே ரெண்டு கொடி கடி இருக்கும், அதை இங்கே போடணும். இந்த வரான நம்ம மாப்பிள்ளை இவனோட கலரும் அப்படியே நம்ம அந்த நெத்தி போட்டுமா கலர் ஒன்றும் புளியம்புரு. என்ன முகம் மட்டும் கொஞ்சம் இவன் பிளாக்கு, அது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், நம்ம கிராஸ் அடிச்சிருக்கோம். இந்த வராங்களா அப்படியே இருக்காளா என்ன, இவளுக்கு கொஞ்சம் கலர் இல்லை, பாப்பா வளர வளர கொஞ்சம் கூட கருப்பு கலர் லைட்டாக தெரியும். அந்த வரவர் அப்படியே நெத்தி போட்டு போகாமல் இருக்கேன் பாரு. உங்கள் அண்ணன் ஒருத்தன் மச்சான் இருந்தேன் பாரு, பெரிய மச்சான், அவனை மாதிரியே இருக்காளா. ரட்டு சொல்லியே நேற்று கூப்பிட்ற கண்டுக்கிற மாட்டேன்னு ரொம்ப பிஸியாக இருந்தேன், இப்போ தான் லைட்டாக எலும்பு கிளம்பு. அவ்வளோ மாதிரிலாம் எக்கு போட முடியாது, சொன்னா கேளு. உன் சோட்டு தான் பணம் போகிறான், இருந்தாலும் பார்த்தியா அவன் என்ன செய்ய, அவள் கொஞ்சம் ஹைப்ரிட் ஆகிட்ட, நீ கொஞ்சம் கிராஸ் அடித்த ப்ரீடு, அவ்வளோதான். இல்லை வளர்ப்பு இல்லாமல் போயிட்டாலோ, ஒரிஜினல் ப்ரீடாக கூட இருக்கலாம், நம்ம ரெட்டை சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் வளர்ப்பு இல்லாமல் போச்சா நான் தெரில. ரொம்ப நாள் கழிச்சு இந்த பக்கம் வந்திருக்குங்க. நல்லா வயக்காடு ஒட்டி தான் இருந்தாலும் இந்த முள்ளுக்குள்ளே நம்ம விட்டதில்லை. ஒரு சின்ன ஒரு இது ஒரு குண்டுன்னு சொல்லுவாங்க. நல்லா முள் கொடி கொம்பெல்லாம் கிடக்கு. இருந்தாலும் வர பசியில் வந்துட்டேன். ஏன்னா சுத்தமாக பசியில் எங்கனே மேய்ச்சல. என்ன கத்துற யாத்தே காணாமா, ஏன் யாத்தே போச்சு போ, எங்கே விட்டு போனாலும் நெத்தி போட்டு போச்சு போ. அவன் நேரம் ஊருக்கு போயிருப்பா, பஸ் ஏறி போயிட்டா. யாத்தே போச்சு போ, எங்கிட்ட இருக்க ஆளவே காணமே. அவன் நல்லா மெயிர் ஆபத்தில் இருக்க பஸ்ஸில். யாத்தே வர்றா வருவா வருவா. நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். நம்ம கிணறு மாதிரி இங்கே ஒரு மொட்டை கிணறு இருக்குது. அதாவது இது பட்டாவா இல்லை கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியில் இருக்கான்னு தெரில. ஆனால் அந்த காலத்தில் வந்து யூஸ் பண்ணது இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துக்கிட்ட மொட்டை கிணறு தான். இந்த கிணறுனா நம்ம கருவச்சி கண்மை சின்ன குழந்தையா அதாவது 2 மாதம் 3 மாதத்துக்கு மேய்ச்சலுக்கு பற்றிருப்பேன். அப்போ விதை விளையாண்டுக்கு இருப்பாளுங்க. இந்த தான் அந்த இது காட்டுங்க. இதா இருக்கா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இதில் தான் ஏறி ஏறி அந்த கொம்பு காலில் ஏறி ஏறி விளாடுவா. நல்லா கொஞ்சம் பெரிய கிணறுல தான் ஆள் அவ்வளோதாங்க இருக்குது. நம்மது கூட ஒரு எப்படி சொல்லி 20 அடி, இது அந்த அளவு கூட இல்லைங்க. ரொம்ப சின்ன கிணறு. ஆனால் ஊற்று வர தண்ணி வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். இதுவும் அப்படித்தான் செலவு அடைச்சது தான். அதெல்லாம் மண் மாறினாங்க கண்டிப்பாக நல்லா தண்ணி கிண்ணி வர்றேங்க. அப்படி ஒரு மொட்டை கிணறு தான் இது. அப்படியே கல் கட்டினா கூட அப்படியே சரியாமல் இருக்கா. கண்டிப்பாக இது ஒரு 100 வருஷம் வரும். அந்த கல்லை பாறையெல்லாம் பார்த்தீங்களா சுக்காம்பாறைன்னுவாங்க. சுக்காம்பாறை இருக்கிறது முக்கால்வாசி தண்ணி நல்லா ஊற்று ஊறுங்க. அதனால் நல்லா பாறை சுக்கு சுக்கா நொறுங்கிற அளவுக்கு அதனால் சுக்காம்பாறைன்னு வச்சுருக்காங்க. நல்லா மண்ணெல்லாம் பார்த்தீங்களா இவ்வளோதான் இருக்குது. இது இப்போ கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியா இல்லை பட்டாவான்னு தெரில. சரி வாங்க போ. ஆனால் ஒன்று சொல்கிறாங்க, இது வரைக்கும் கிணறு தூர்வாரணுங்க. நமக்கு முன்னாடி எல்லாமே நம்ம கிணறு வந்து அதாவது 10-15 வருஷம் ஆச்சுங்க கடைசியாக யூஸ் பண்ணி. அதனால் அந்த செலவை நம்ம ஏறி களிமண் வரையா அப்படியே அப்படியே அடைச்சிருக்கலாம் செலவையை. நல்ல மழை பெஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக அந்த நீங்கள் தூர்வாரினாக்கா அதுக்கும் தண்ணியாக அரிசிக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் செலவை ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக தண்ணி வரும்ன்றாங்க. அந்த நம்பிக்கை தான் நானும் இருக்கேன். கண்டிப்பாக தண்ணி வந்துச்சுன்னா யாத்தே கோடி புண்ணியங்க நமக்கு மேலே மிச்சங்க கிணறு வெட்டுற அளவுக்கு. இப்போ இருக்க நம்ம பொருளாதார சூழ்நிலை, நம்ம கப்பல் வந்து கொஞ்சம் கடலில் தத்தளிச்சுக்கிருக்கு. அதனால் இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிற கிணறை வச்சு தான் ஓட்ட முடியும். அப்படி தண்ணி வந்துச்சுன்னா ஒரு சின்ன ஒரு டீசல் மோட்டர் வாங்கி வச்சு ஓட்டி பொழப்பு நடத்த வேண்டியது. ஆடு மாடுக்கு தீவனம் போடுறதுக்கு தான் பிளான். பார்ப்போம், மழை ஆடி மாதத்துக்கு தான் ரிசல்ட் நமக்கு தெரியும். சா உள்ளே இருக்க கொடியெல்லாம் தின்ட்டீங்களா? போர் அடிச்சிச்சு அதுக்குள்ளே. கொடியே ஒன்றும் இருக்காது, இருந்துச்சு அந்த உள்ளே இருக்குங்க. அது வரைக்கும் பசங்க போனீங்கன்னா சின்ன வளர்ச்சியே இல்லை, அதுக்குள்ளே வெளியே வந்துட்டீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் தின்னலாம். இந்த ஒன்று தான் கொஞ்சம் பச்சை பசேன்னு இருக்கு இந்த இதுக்குள்ளே. அதுவும் சீக்கிரம் காய போகுது. எங்கிட்ட வந்தாங்க, ரெண்டு கொடியை கடிச்சாங்க. மேடம் எங்கேயோ மேலே ஏறி இருக்காங்களே. ஆ தெரியாதான் மேலே ஏறி என்ன தின்றீங்களா? கொடி தின்றீங்களா? நேற்று போட்டு மகளே பாடுறா. நேற்று போட்டு உன் பிள்ளைய கடத்தி போவா. பாரு பிள்ளைய தொட்டோன்னே கத்திடுவா. நைஸாக தூக்கிட்டு போகிற மாதிரி. அதே அதே பிள்ளைய தூக்குறானே. ரொம்ப கடத்தி போறியாம்மா. ரொம்ப பாசமாக தான் இருக்கா, பக்கத்துல வச்சிருக்கா. ஆத்தடி ஆத்தா நெத்தி போட்டு நெத்தி போட்டு. இங்கே ஒருத்தி கத்திக்கிட்டு தான் இருக்கா, வாயை திறக்காம பாரு. ஏன்ற வாயை திறக்காம கத்தி பழகு. எப்படி கத்தி பழகம் இருக்க? இல்லை கச்சா மாதிரியே கத்தி பழகம் இருக்கு. காது பாரு, காது வளர்ந்துச்சு லைட்டாக. காது டிசைனை பற்றியா வேறு லெவலில் இருக்க பற்றியா? காது பெரிய காது தான். நம்ம நெத்தி போட்டு இதுக்கு முன்னாடி நம்ம நீசா லீசா வளர்க்கும் போது அப்படியே அதான் தொடும்போது கத்திடுவா, தூக்கிட்டு போயிட்டோம் கத்தி கும்பிச்சிருவா. ரொம்ப பாசமாக இருக்குங்க. அந்த விஷயம் நல்லா பிள்ளை வளர்க்குறாங்க. என்ன இது வரைக்கும் ஒரே ஒரு கடா குட்டி போட்டிருக்கோம். இதெல்லாம் அவ நண்டு எல்லாமே வெறும் பொட்டை குட்டியாக போடுறாளுங்க. தெனாவட்டில் பரம்பரை தெனாவட்டு கச்சா எல்லாமே கடா குட்டியாக போடுறாளுங்க. இன்னும் தெனாவட்டுக்கு பேத்தியே இல்லைங்க. அதனால நம்ம ஸ்கைப்பாலுக்கு பேத்தியோட பிள்ளையெல்லாம் பார்த்துட்டேன் நம்ம ஸ்கைப்பாலு. ஹை டோக்கியோ, ஐய் அத்தை இங்கே தண்ணி இல்லை, திருப்பி அங்கே தான்டா வராங்க. அங்கே ஒன்றும் கிடையாதுடா. தண்ணி வீட்டுக்கு தானே கொடுங்க. கிரேசி கிரேசி முடிய வாங்க தண்ணியில். கருத்து என்ன மறுபடியும் உள்ள போறியா? கருத்து நான் இல்லையா? அன்னைக்கு விழுந்து பாய் உள்ள என்ன டைவ் அடிச்சு இல்லை சேருக்குள்ளே மறக்க மாட்டா பாய் பார்க்குறா. என்ன திருப்பி சேரு கீரு இருக்கா? எதுக்கு வேற வம்பு, நம்ம வாட்டுக்கு போயிடுவாண்டு உள்ளே விழுந்துடாது நீ பாட்டுக்கு. இப்படி இருக்கா விழுந்தியா விழுந்தியா. நான் நினச்சேன்டா நீ மாட்டி படுத்தா அன்னைக்கு விழுந்தியா. நான் தான் பார்க்குறேன். பாதுமா எப்படி பிடிச்சிக்கிச்சே? இது தேவையா தேவையா? நான் சொல்கிறேன் எப்படி எப்படி எந்திரிப்பு பார்ப்போம். இந்த வரேன் எங்கடா அது கச்சா மகனா அவன்டா அன்னைக்கு உள்ள வந்து எந்திரியா. எப்படி இப்போ எடுப்பா? எப்படி எடுப்பா? நான் எடுக்க முடியலையா? இதெல்லாம் எப்படி இல்லை வர மொழி வரைக்கும் உள்ளே போதும். எப்படி போருங்க பையன் அப்படியே போதும் வருங்க. இப்படி தாங்க அன்னைக்கு கழுத்தை அப்படியே பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டி நகட்டி கழுத்தும் வலிக்கக்கூடாது, பையன் அப்படியும் பிடிச்சி இழுக்கணும். நான் நினச்சேன்டா ஏதாவது பண்ணுவீங்களான்ட்டு. நல்லா போதுங்க. நானும் செருப்பு என் காலை உள்ளே போதுங்க. எடுத்துட்டே ஒரு காலை அவ்வளோதான். இதோ அது கழுத்து ஈர வரேன்டா. இதோ அவ்வளோதான்டா. இதெல்லாம் உங்களுக்கு தேவையாடா? தண்ணி இல்லைடான்றல, வீட்டு தண்ணியை குடிக்கணுமா? போவோம். இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் இருக்குது. அதுக்குள்ளே உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போதுங்க. பார்க்க அப்படித்தாங்க இருக்குது. உள்ளே போய் காலை முங்கிருச்சுங்க. ஏறு ஏறு மேலே ஏறு மேலே. அண்டே நீ என்ன பண்ணீங்களா சின்ன குட்டி? நீ வாடுக்கு கிட்ட மோந்து பார்க்குற என்னடா அவ சேரா இருக்கேன் மோந்து பார்க்குறவர். அது கீழே விழுந்துட்டான்டே, நீ உள்ளே விழுந்துடாத நீ வாட்டுக்கு. கண்ணால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். டபக்குன்னு உள்ளே ஓடிட்டான் பையன் உள்ள. இதுவே ஆள் டயத்தெல்லாம் செம்பரி ஆடு குட்டியில் விழுந்துருச்சுங்க.
அப்படித்தான் எங்கிட்ட யாரும் தெரியாது. 100 குட்டியில் போகிறது நம்ம பாட்டு போக வேண்டியதான், கத்திக்கிட்டே கிடக்க வேண்டியதான். நான் நினச்சேன் பயப்புள்ள ஏதோ ஒரு என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒருத்தி காணான்ச்சேன் நண்டு தான் இருக்கா என் பக்கத்தில் தப்பினாட்டு இருக்காளா. ஸ்கைஃபால் தான் அங்கிட்ட அங்கிட்ட முள்ளுக்குள்ளன்ட்டு இருக்கா. சில்கு கத்துறா, அவளை காணோம். எங்கிட்டோ கத்திக்கிருக்காங்க. பக்கத்தில் பருத்தி காடு இருக்குது, ஆனால் அது நிறைய அழியிற காடை தாங்க இருக்குது. பயவுல எங்கிட்ட அங்கிட்டு விழுந்து ஓடி போச்சான்னு தெரியல. இப்போ என்ன வேலை பண்ணிக்கிட்டாங்க இருக்கா. நண்டு கூட தானே வந்த ரெண்டு பேரும் தாயும் பிள்ளையும் எங்கிட்டு பிரிஞ்சுக்கிட்டீங்க? எங்கிட்டாவது ஓடி போகிறீங்க. பாதி ஆடுகளாம் எங்கிட்டு இருக்கு. இதா தா எங்கிட்டு எங்கிட்டு கத்துறாண்டே ஒன்றும் தெரியலையே. எங்கிட்டு கத்துற? எங்கிட்ட வர்றா சவுண்டு மட்டும் கேட்குது. பயவுல ஆளை காணாம என்ன தோ வர்றாங்க ஒரு அந்த வர்றா ஒரு பயவுல வடக்க போயிட்டாங்க. எங்கே வர நீ? ஆத்தே என்னடா ஆளக்கானா எங்கிட்டோ கத்துறான்னு பார்க்குறேன், வடக்க போய் சுற்றி வர்றாங்க. ஆனால் உன் கால் பாத சக்கரம் வந்தது நிரூபிச்சிட்ட நீ. கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டேன்ற. இன்னும் குட்டி போடுறதுக்கு முன்னாடியே இந்த சுற்று சுற்றுற, குட்டி போட்டதுக்கு அப்புறம் எப்படி கத்த விட போறியோ. நல்ல வேலை பருத்தி காட்டுக்கு போகல. ஓடு உள்ள ஓடு, சேட்டை குறைய மாட்டேன்றது. இப்படி எங்கிட்ட என்ன எங்கிட்டு வா, அவங்க அங்கிட்டு போகிறாங்க, அங்கிட்டு ஓடியா. இந்தா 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 இங்கிட்டு வா. நான் சின்ன வச்சு உய் ஜோ ஜோ புடி ஓடி ஓடி ஓடு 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 ரெண்டா பிரிவு ஓடு ஓடு ஓடு. நீ தனியாக போ, தனியாக போ, தனியாக வா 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 ஓடி தா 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 ஓடி தா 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 வா வா வா. எங்கிட்ட இருக்கிற ஓடு கரெக்டே. என்ன வீட்டுக்கு போமா, வீட்டுக்கு போமா. ஆ அம்மா எங்கேயும் போகலாம் தான் படுத்திருக்கா. அவள் எங்கேயும் போக மாட்டா. அவள் நல்லா பாடு கால் வலிச்சிச்சா வீட்டில் இருன்னு சொன்னால் கேட்கணும்டி. ஆனால் மெய்கிறாங்க என்கிட்ட பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் மெயிரா முட்டி போட்டு மேய்ச்சிட்டா பரவாயில்ல அதில். ஆனால் மெலிய போகிற இதே லெவலில் இருந்தானா கொஞ்சம் மழை பெஞ்சுனா தேர்த்துடலாம். பைய உள்ள மெலிஞ்சானா சிரமம் தான். நெத்தி போட்டே பத்திரமா பார்த்துக்க. ஏ பைலட் பாபி, நீ எங்கிட்டு சேருக்குள்ளே இறங்கிட்டு வந்த? ஏன் யாத்தை இப்போ தான் வந்தா? மூணு சேருக்குள்ளே இறங்கியிருக்காங்க. ஏன் யாத்தே பைய உள்ள இப்போ தான் கரெக்டே நீ இறங்கிருக்கியா? எங்கட கூடவே வந்தாங்க, உள்ளே இறங்கிட்டாங்க. என்ன உன் கூட்டத்தை காணாம அந்த இருக்க ஒரு கூட்டம். யாத்தே காணாமல் போச்சு உன் கூட்டம். ஓடுங்க ஓடுங்க அப்படி போங்க. அந்த சவுண்டு கூப்பிட்றாங்க. ஓடு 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 ஓடு. இந்த போது ஒரு ஃபஸ்ட்டு அது சரியான களவாணிங்க. கொஞ்சம் விட்டா வேலையை காட்டி விட்டுரும். யார் யாரா இங்கே படுத்திருக்கா? நிறைய பேர் படுத்திருக்காங்க. ஆ இங்கே படுங்க நல்லா. வீட்டில் போனேன்டா அங்கே வெயிலில் படுங்க, கூட்டத்தில் படுக்காதீங்க. இங்கே மட்டும் நல்லா நிழலுக்குள்ளேயே படுங்க. படுத்துருக்காங்க, சேர்ந்துருக்காங்க இவர். அப்படியே வாங்க ஓய், வீட்டுக்கு தண்ணியை குடிப்போம், ஓடி வாங்கடா வாடா. எல்லாரும் ஏன்டா சோகத்தில் வரீங்க? வாங்கடா, தண்ணியாண்டா குடிக்க போகிறீங்க. சோகத்தில் வராங்க. யாரா வீட்டுக்கு ஓடு, வீட்டுக்கு ஓடு. எப்போ தேய்க்கிறேன் டைம் போ, தண்ணியாக குடி. அடிக்கிற வெயிலுக்கு வா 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 வா. வீட்டில் வந்து குடி. ஓடு ஓடு. என்ன தண்ணி குடிச்சிங்களா? தள்ளி விட்டீங்களா? அதுக்கு ஒன்றில் குடிங்க, இதில் ஒன்று குடிங்க, இதில் ஒன்று குடி. எல்லாத்தையும் எடுத்து விட்ருக்கேன். பச்சை தண்ணி வேணும் குடிங்க. இல்லை சில பேர் யாருக்கும் கூழ் வேணும்னா அங்கே வரீங்க, எல்லாம் அடிங்க அடிங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் குடி குடி. ஓடியா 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 ஓடியா. எதுக்கு வெளியே நின்றுருக்கீங்க? உள்ள வாங்க. ஓடியா வருகிற வெயில் நிற்கிற. ஓடியா ஓடி ஓடி வா வா வா. சேம் நிற்கிறாங்க. தண்ணி குடிச்சிங்களா? அப்படின்னு இல்லைங்கடா. ஆளுக்கு ஒரு இடத்த ஒன்றுக்கு ஒன்று முட்டாமல எவ்வளோ சட்டியை ஊட்டிக்கிருக்காங்க. இருந்தால் ஊட்டிட்டாங்க இருக்காங்க. தண்ணி இங்கே இருக்குடா, கூழ் தண்ணி வந்து குடிங்கடா.
ஓடியா ஓடியா பா பா. இந்த இச்சியெல்லாம் பறக்கிறது விட மாட்டேன் நீ. தெனாவட்டு நடத்த நாவட்டு அங்கே போய் மேய்ப்போம். இங்கே ஒன்றும் கிடையாது. இன்னும் போய் மழை வெயில் அடிக்காம தான் இருக்குது. நல்லா கிளைமேட்டாக இருக்குது இன்றைக்கி. நெத்தி போட்டு மகளே, அவன் நினப்பா என்னடா வர்றாங்க திருப்பியும் போகிறாங்க, எங்கிட்டா வர்றாங்க நிற்க மாட்றாங்க ஒரு இடத்துல. அத்தே அத்தே கற்று ஒன்றதை பார்த்தியா உருண்டு கொடுப்பா. அச்சே அச்சே அத்தே அத்தை விழுத்துறாத நீ வாடுக்கு வா வா. காலையில் எப்படி நல்லா கிளைமேட் இருந்துச்சு, இப்போ லைட்டாக ஒரு ஒரு தூத்தலாக விழுகுது. இப்படியே ஒரு ஒவ்வொரு தூத்தலாக ஒரு 50 வருஷத்துக்கு விழுந்துச்சுன்னா சீக்கிரம் நம்ம கம்மா பெருகிறோம், கவலை இல்லை. அப்படி விழுந்துக்கு இருக்க மழை. எங்கேயோ நல்ல மழை பெய்யுது, இங்கே என்னடாண்டா சார விழுந்துக்கு இருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு பசங்களுக்கு வெயில் அடிக்காம இருக்கே நல்லதான். என்னங்கடா எல்லாம் ஒரு தும்பிக்கிட்டே இருக்கீங்க, அப்படி என்னத்தை திண்டீங்க? வீட்டிலேருந்து இப்போ தானே வந்தீங்க. எல்லாம் தும்புறாங்க, தும்புனாங்கன்னா சரியாக மேய மாட்டாங்களே. வர வர இந்த காட்டாமணக்கு நல்லா கடிச்சு எம்பிட்டுருந்துச்சு காலி வந்துட்டாங்க நம்ம பசங்க. வேறு வழியில் இந்த காட்டாமணக்கு தான் ருசி. டைனோசரையும் பழக்கி விட்டாங்க. டைனோசர்லாம் ரொம்ப ருசியாக விரும்பி திங்கிறா. அப்படியா பணமரம் இப்படியே நடந்துக்கிட்டே போனீங்கன்னா அப்படியே பக்கத்தூர் போய் அப்படியே நம்ம உசிலம்பட்டி ஆண்டி வெட்டி போயிடலாம். நடந்துக்கிட்டே இந்த ஊமிச்சி ஓ முன்னாடி ஊமிச்சி ஒரு தலைமை அமைச்சர்னா அவ பின்னாடி ஒரு ஊரே போகிறாங்க. எங்கே நம்ம மொசக்குட்டி மூக்காய் ராக்காயி அவன்டா அவள் பிள்ளைய தேடுறதுனால அவ எனக்கு முன்னாடி போக மாட்டாங்க. குட்டியம்மா போகல, ஊமிச்சி பின்னாடி தான் போகிறாங்க. போய் எங்கிட்ட ஒரு நல்ல இடத்த பிடிச்சி ஆளுக்கு ஒரு இடத்த பிடிக்கிறே. வெயில் அடிக்காமல் இருக்குது, செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. என்ன வளர்ச்சி, இந்த பக்கம் தான் புல், அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா பாலைவனம் பார்த்துக்குங்க. சொன்னால் கேளு, தாண்டினீங்கன்னா பாலைவனம் தாண்டே, சகாரா பாலைவனம் தான். பாரியா அந்த முத்தழகு வேறு அது பக்கம் முன்னாடி வந்துக்கிருக்கு. அவள் அந்த ஜூலியம்மா இந்த ஜெசிகா வாங்க என்ன வராதிங்கன்ட்டு இந்த பாலைவனம் பக்கம் சொன்னால் கேட்குறீங்களா? அங்கே வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு அங்கிட்டு கூட கொஞ்சம் நல்லா இருக்குங்க. ஏண்டா தண்ணி குடிக்க போகிறேன்னு பையன் உள்ள வாளிக்குள்ளே தலையை கொடுத்து ஓ தலையெல்லாம் அந்த கம்மங்கூழாக கிடக்கும் இருக்கு. பையன் உள்ள கிட்ட விழுந்து தள்ளி விட்டா நினைக்கிறேன் பையன் உள்ள. இவ்வளோ நல்லா திட்டேன். உனக்கு பிள்ளை வேணாம்ல? ஆ கச்சான் பிள்ளை வேணாமா? கொஞ்சம் நீச்சல் அடிக்கேன், சைக்கிள் ஏற்றுறேன். வேணாமா? கொண்டு போவா தா, கொண்டு போகிறேன் பிள்ளைய கொண்டு போகிறேன். நான் வராப்பா, பாசம் இருக்குப்பா. வாடா உமர், எங்கடா அவளங்கடா நீ மட்டும் பால் குடிக்க போகிறேன், எங்கடா அவளங்க? அவன் தான் அங்கிட்டு இருக்காள. மாடெல்லாம் நேராக வீட்டுக்கு கிளம்பிருச்சுங்க. மணி 4 மணிக்கிட்ட ஆக போகுது. இங்கேருந்து போனால் வரிசையாக தான் கரெக்டாக, அதாவது ஷிஃப்ட்டு முடிஞ்சு. நான் மாடுகளே ஷிஃப்ட்டு முடிஞ்சா வீட்டுக்கு கிளம்ப நேரம் வந்துருச்சா? காலையில் எங்கிட்டு சுற்றிக்கிட்டீங்கன்னு தெரில. இப்போ தான் வர்றீங்க, எல்லாம் ஒரு ஒன்றா வர்றீங்களே, கரெக்டாக வரிசையாக நிற்கிறீங்க. ஹாய் how are you? முட்டை மாட்டையில நீ பார்க்குற விதமே சரியில்லை. தெளிவாக போலுன்னு எங்கிட்டு வா, அதோடு முட்டிக்கிறாமா. சுற்றி வா சுற்றி வா. நான் என்னமோ சொல்லுதுங்க, என்ன சொல்லுதுன்னு தெரில. பையன் கொம்பு ஸ்டைலாக இருக்குது. ஏ பங்காளி இங்கே வாரு, 3 பங்காளி இங்கே தான் இருக்குது. ஏய் ஆத்தா பங்காளி பங்காளி மறந்துட்டியா? நான் மறந்துட்டியா? 3 பேரும் ஒரே சோடா இருப்பாங்க பையன்ல. என்ன பையன்ல மூந்து பாரு யாருண்டு. பரவாயில்ல, நீ கொஞ்சம் பாசமாக இருக்க, அதுதான் பயந்து ஓடுது பயவுள்ள. இங்கே ஒரு சின்ன என்ன இது புதுசாக, இதான் புது சோலை. மாடுகள்லாம் சுட்டு முடிஞ்சு வீட்டை நோக்கி கிளம்பிடுது. இன்னும் டுமாரோ 8 மணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். 8 மணிக்கு 9 மணிக்கா தெரில. ஏன்னா 8 மணிக்கு வந்தால் தான் உங்களுக்கு வரும் நிறைய. இப்போ இருக்க கண்டிஷனில் அப்படித்தான் நினைக்கிறேன். நெத்திப்பட்டு மகளே ஆத்தே, உனக்கு இப்போ இவ்வளோ பேர் வச்சாச்சு. அந்த பேர் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் பேர் சொல்லிட்டு மேலே சொல்லிடுறேன். உன் ஜோடி யார் வந்தானா அவனை பிடிச்சிக்க புரண்டு வந்தான், அவன் கூடயே போ, அவன் ட்ரைனிங் கொடுப்பேன் உனக்கு. ஏன் நெத்தி போட்டு அவள் கத்திக்கு இருக்கா, நீ வாட அசால்ட்டாக மேய்ஞ்சிக்கு இருக்க, அவள் ஊரவே கூப்பிட்டுக்கு இருக்காளே. என் அம்மா பார்த்தீங்களாண்டு அந்த ஓரா அவங்க அக்கா லீசா கூட திருறாங்க. லீசா அந்த திருறா. மாவடியா வா. மாயக்கா ஒரு பக்கம் கத்திக்கிருக்கா. இங்கே வா, அவள் கண்டுக்கிற மாட்டா. வா வா, உன்னை சேர்த்து விட்றேன். சம்முன்னு நல்லா உட்காந்துக்க. உன்னை கடத்தி போன மாதிரி தான் வந்தா அவள் மேலே பாசம் வரும். நீ கத்துனா பாசம் வராது, பார்த்துக்க. இப்போ பாரு, தன்னாலே ஓடியாருவா. அவள் கரெக்டாக கிட்ட வந்து நான் ஆக்சிடென்ட் பொண்ணு. ஏம்மா என்னை கடத்தி போறியாம்மா, சீக்கிரம் வந்து காப்பாற்ற மாட்டா. அவள் கரெக்டாக வந்துடுவா. பாரு இப்போ பாரு, அவள் நல்லா மேய்ச்சிக்கிருப்பா. இப்போ சவுண்டு விடுவாக்கல நல்லா. நடி இப்போ கத்துனா கத்த மாட்டேன்ற வர்றா. நடிச்சா ஆக்டிங் பண்ணு, ஆக்டிங் பண்ணால் தான் உழைக்க முடியும். கற்று வாக்கலாம். நெத்தி போட்டே இந்தா நெத்தி போட்டுப்பா. அந்த மேய்ச்சிக்கு இருக்காங்கப்பா. முடி நெத்தி போட்டே இந்தா நெத்தி போட்டே இந்தா இருக்கா வரவங்க. கத்துற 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 இந்த கத்துறா. ஓடி நெத்தி போட்டு இந்தா இந்தா நெத்தி போட்டே. பார்க்க மாட்டேன்றாங்க. நெத்தி போட்டே பிள்ளை வேணுமா? ஆத்தே ஏம்மா கடத்தி போறியாம்மா? ஆசை வந்துடு. இந்தா ஓடு ஓடு. அங்கே வர வரியா? யாத்த கொம்பா கட்டிருக்கா. விட்றா விட்றா விட்றா, சண்டை விடாயிரா. டைனோஸே, இது உங்கள் ஏரியா தேசிய புல்லு தானே? தேசிய இலை, அதாவது தேசிய இலை நம்ம டைனோஸுக்கு நல்லா மஞ்சத்தி. ஏன் அப்போ தின்ன மாட்டேன்ற, தொட மாட்டேற? ஆமாம், நடுத்தரு நண்டா யார் இது? கச்சா பாருங்க, ஒரு எக்கு போட்டு தின்னுட்டு இருக்கா. ஆத்தே நல்லா கூட தின்றா. அவள் டைனோசர் நண்டா அங்கே ஒரு இங்கிட்டு தின்னு அங்கிட்டு போகிறேன். ஏ டைனோஸே என்ன வேணாமா? இந்தா இந்தா இங்கே வா. ஆடா டைனோஸே, இங்கே பாருங்க நம்ம கருப்புசாமியா. அப்படியே நில்றா பக்காளி, நான் ட்ரைனிங் எடுத்துக்கிறேன்டா. நம்ம அம்மா செம்பர் பாண்டி மேலே மிதிச்சு மிதிச்சு ட்ரைனிங் எப்படி எக்கு போட்டாங்க. ஆனால் எக்கு போடுறேன் பைபிள். அவன் வெயிட் அவனா தூக்க முடியல. அவன் ஒரிஜினல் கொடியாடுங்க. இவன் அப்படி கொடியாடு கிடையாது. சேலங்கருப்பு கிராஸு. இந்த இதோ இதோ ஆ ஆ பரவாயில்ல. ஆனால் எக்கு போடுறாங்க லைட்டாக. இதோ ஆ ஆ ஆத்தே படம் போகிறதானே அமுக்குறாங்க. ஏ ஆத்தே விடுடா, அவன் அமுக்காரா. அவளே பாம்படா பால் கொடுக்குறவ. ஒரு மொத்தம் என்ன மைக்சிட்டே நீ எக்கு போட முடியல, நீ எக்கு போடுவில்ல, உனக்கு எக்கு போட தெரியாது பயவுள்ள. இவர் வந்து சேலம் கருப்புலேயும் போயிரும் கிராஸ் அடிச்சுவ. இல்லையா மூலி மூலியம்மா சூலியம்மா, நீ இந்த வட்டமும் ஒழுங்காக குட்டி விட மாட்டா. நீ ஓடுற ஓட்டத்துக்கு எங்கே அங்கே போயிட்டு வர்றாங்க அதுக்குள்ளே. ஆனால் நீ சும்மா இருக்க மாட்டே, பழைய ஞாபகத்துக்கு அங்கே போயிடுறது. அதெல்லாம் காலியாக போச்சு. லைனில் மனசார தின்ட்டீங்க அந்த வயப்பேர் செடியை. ஓட்டம் நல்லா ஓட்டம் விட்றாங்க. இந்த ஓட்டமாக ஒழுங்காக குட்டி ஓடுவேன்னு பார்க்குறேன். இப்போ ஓடுற ஓட்டத்துக்கெல்லாம் ஆத்தி நம்ம நெத்தி போட்டு மக வந்த நேரத்தில் சரியான பஞ்சமாக போச்சு. பய உள்ள எங்கேயும் புல்லு நல்லா மேய்கிறாங்க முட்டி போட்டு. ஏன்னா கரெக்டாக 2 மாதத்துக்கு மேலே ஆச்சா. நல்லா மேய்கிறா, கத்தாமல் வாடு மேய்கிறா. புல் மேய்ச்சா இல்லை என்ன செய்யாம நம்ம மொசக்குட்டி மயிலுக்கெல்லாம் வெறும் அழைச்சா நடந்து வராங்க. இப்படியே நடந்தால் ஆடு அந்த குட்டிகள் தேராதுங்க, முடி தான் பெருத்து போகும். அப்புறம் நம்ம மறுபடியும் டீவார்மிங் பண்ணணும். அதான் கொஞ்சம் கஷ்டம். பாப்போம், இன்னும் ஒரு 20 நாள் பொறுத்துக்கிட்டோம்னா மழை கண்டிப்பாக பெய்யும். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த கூப்பிடா இருக்கா உள்ளே தான் கத்திக்கிருக்கா. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, பிடிக்கவங்க கட்டிங்க ஒரு லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில், அடுத்த ஆடு வீடியோ இது நம்ம பைபிளில் மேய்ச்சல் வீடியோ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கால. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ உங்களுக்கு சந்திப்பா. வரட்டா, see you, bye, tata, bye. Ah my my ஆத்தே உங்கள் அம்மா காணாமா.